சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள், February மாதம் 2ஆம் தேதி. நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம ஜெருசலேம் இடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்களிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். எபிரேயருக்கு நிருபம் 12வது அதிகாரம் 22வது வசனம். அன்றியும் தொடக்கூடியதும் அக்கினி பற்றி எரிகிறதுமான மலையினிடத்திற்கும் மந்தாரம், இருள், பெருங்காற்று ஆகிய இவைகளினிடத்திற்கும் எக்கால முழக்கத்தினிடத்திற்கும் வார்த்தைகளுடைய சத்தத்தினிடத்திற்கும் நீங்கள் வந்து சேரவில்லை. அந்த சத்தத்தை கேட்டவர்கள் பின்னும் தங்களுக்கு வார்த்தை சொல்லப்படாதபடி வேண்டிக் கொண்டார்கள். நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று மோசே சொன்ன காட்சி மிகவும் பயங்கரமானது. ஆனால் நீங்கள் சீயோன் மலைக்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரத்திற்கும் பரலோக ஜெருசலேம் இடத்திற்கும் எண்ணற்ற தேவதூதர்களின் கூட்டத்திற்கும் வந்திருக்கிறீர்கள். எபிரேயர் நிருபம் 12வது அதிகாரம் 18வது வசனம் முதல் 22வது வசனம் வரை. சீனாய் மலை அடிமைதனத்தையும் பயத்தையும் கொண்டு வந்தது. நியாயப்பிரமாணத்தினால் யாரும் நீதிமான்களாகவும் நீதியை உடையவர்களாகவும் மாறவில்லை. நியாயப்பிரமாணத்தின் மூலம் ஜனங்கள் பாவம் என்றால் என்ன என்பதை கற்றுக்கொண்டார்கள். அவர்களின் வாய்கள் மூடப்பட்டது. அவர்கள் பாவத்தின் பயங்கரத்தை காணத் தொடங்கினர். மேலும் சட்டம் அவர்களை கிறிஸ்துவை ஒரு பள்ளி உபாத்தியர் போல ஆயத்தப்படுத்தியது. இப்போது நாம் சியோன் மலை, பரம ஜெருசலேம் மற்றும் பரலோக நகரத்திற்கு வந்துள்ளோம். இதுவே நமது பரலோக லக்கு. மரத்தடியில், செங்கல் கல் கட்டிடத்தில், கூடாரத்தில், நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் அல்லது ஆற்றங்கரையில் நாம் ஆராதித்தாலும் இடம் பெரிய காரியமல்ல. ஆனால் ஜனங்களிடையே உள்ள ஆவிதான் முக்கியம். நாம் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கும் போது அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அவருக்கு பெரிய கட்டிடம் வேண்டாம். அவருடைய பரலோக நகரத்தை நாம் கட்ட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இப்போதெல்லாம் ஜனங்கள் தங்களுக்கு பெரிய பிரம்மாண்டமான கல் கட்டிடங்களை குறித்து மிகவும் பெருமை பாராட்டுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மெய்யான ஜீவன் அங்கு இருப்பதில்லை. மீண்டும் அடிமைத்தனத்திற்கு செல்லாதீர்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாசம் செய்யும் பரலோக நகரத்தை தேடுங்கள். அவருடைய பரிந்து பேசும் பலன், அவருடைய இரத்தத்தால் சுத்திகரித்தல், தேவ தூதர்களின் பாதுகாப்பு மற்றும் கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் ஐக்கியம், உண்மையான ஒருமைப்பாடு, இதுவே நமது பாக்கியம். ஆனால் சடங்குகள், பாரம்பரியம் மற்றும் சடங்காச்சாரம் இருக்கும் இடத்தில் பிசாசு ஜனங்களின் சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் பறித்துவிடும் என்ற அர்த்தம். எதிரி உங்களை இனியும் மோசம் போக்க அனுமதிக்காதீர்கள். கர்த்தர் உங்களை விடுதலையாக்கினார். சுதந்திரமாக இருங்கள். தேவனுடைய பிள்ளையாக உங்கள் சுதந்திரத்தை அனுபவிக்கவும் ஆவியோடும் உண்மையோடும் அவரை ஆராதியுங்கள். அடிமைத்தனத்திற்கு திரும்பி செல்லாமல் எந்த சம்பிரதாயத்துக்கும் அடிமையாகாமல் இருங்கள், மாறாக ஆவியில் ஜீவியுங்கள். நீங்கள் மறுபடியும் பிறந்ததாக சொல்லலாம். கர்த்தருடைய பந்தியில் எளிய முறையில் பங்கேற்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லும் வாழ்க்கையை வாழாமல் பகைமை மற்றும் பொறாமையுடன் வாழ்ந்துவிட்டால் நீங்கள் மரணத்தையும் அடிமைத்தனத்தையும் கொண்டு வருவீர்கள். தேவனுடைய ஆவி சுதந்திரமாக செயல்பட வேண்டும். தேவன் ஒவ்வொரு அடிமைத்தனத்தையும் உடைத்து நம்மை தொடர்ந்து விடுவிக்கட்டும்.